எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் எம் திலகவதி. நான் சென்னையை சேர்ந்தவங்க. நான் ஆந்திர பிரதேஷ் சித்தூருக்கு வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது. இது மகிமை போன வாரம் தான் ராகவேந்திரர் mantralayam போயிட்டு வந்தேன். அதனால் எனக்கு ராகவேந்திரர் இந்த ஒரு அரிய அற்புதமான ஒரு சான்ஸ் கொடுத்தாரா என்னான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருடைய மகிமையை பற்றி ஒரு பக்தையாக எப்பத்துலேருந்து நான் இந்த பக்தையாக இருக்கிறேன்றது எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் அவர் பண்ணாரோ என்னமோ. என்னோடய சின்ன வயசில் சென்னையில் எயித் கிளாஸ் படிக்கும்போது நான் ரஜினியோட ஃபேன். ரஜினியோட ஃபேனாக இருக்கிறப்போ ரஜினிகாந்த் வந்து எப்படி சாமி கும்பிட்றாரு, என்ன சாமி கும்பிட்றாருன்னு பார்க்குறப்போ, ஓ இவர் ராகவேந்திர சுவாமி கும்பிட்றாருன்றது எனக்கு தெரிய வந்துச்சு. பேப்பர்லெல்லாம் படித்து, ஓ நம்மளும் நம்மளுடைய ரஜினிகாந்த் சார் வந்து ரா இது கும்பிட்றாரு, நம்மளும் வந்து அப்போ ராகவேந்திர சுவாமி, அது சின்ன வயசு இல்லையா, தெரியாத வயசு, எந்த சுவாமி எப்படி, வீட்டில் எங்களது குலதெய்வம் முருகர், ஆனால் ஒரு குருமார்களாக ராகவேந்திர சுவாமியை பற்றி எடுத்துக்கணுன்றது கூட அப்போ தெரியாத சின்ன ஏஜ். அந்த ஏஜில் வந்து நான் ஃபேனுன்ற முறையில் அவர் கும்பிட்ற அந்த ராகவேந்திர படத்தை வாங்கிட்டு வந்துட்டேன், அதை வச்சுட்டேன். அதை நான் கும்பிட ஆரம்பித்தேன் எட்டாவது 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 படிக்கும் போது வந்து இப்படியே என்னுடைய சின்ன வயசு வாழ்க்கை ராகவே தெரியாமல் அவரை ரொம்ப டிவோட்டி ஆகி கும்பிட ஆரம்பித்தேன். என்னுடைய லைஃப்பில் ஒரு ஒரு இன்சிடெண்ட்டும் என்னோடய மேரேஜில் சடனாக ஆஹா ஓகே நம்ம எப்படி மேரேஜ் பண்ண ஃபஸ்ட்டு இவங்க பார்த்தாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் முருகன் பார்த்தோன்னே எப்படி மேரேஜ்னப்போ ராகவேந்திரோட மகிமையில் அந்த திடீர்னு முடிஞ்சு என்னோட திருமணம் முடிஞ்சு சித்தூருக்கு வந்து சேர்ந்துட்டேன். சித்தூருக்கு வந்த பிறகு நான் ரொம்ப நிஜமாகவே இங்கே ராகவேந்திர சுவாமி கோவில் இல்லையே, இவர் யாருன்னு சொல்லி கேட்டப்போ இங்கே இருக்கிறவங்க தெலுங்குக்காரங்க அவங்களாம் வந்து நிறைய வேறு வேறு விதமான சுவாமிகளெல்லாம் கும்பிடுவாங்க. இவர் தெரியலையா, ஐயோ இவரை தெரியலையா, இல்லை இங்கே எங்கேயாவது இருக்கும் ராகவேந்திர சுவாமி கோவில்னு எனக்கு ஆட்டோ வச்சுக்கிட்டு நானும் எங்கள் ஓரகத்தையும் தேடு தேடுன்னு தேடணும். ஒரு இடத்துலையும் ராகவேந்திர சுவாமி கோயில் இல்லை. அப்போ தான் வீட்டில் வந்து அவருடைய பெரிய படம் வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு இடத்துல ராகவேந்திர சுவாமி கோயில் கட்டணும், அது எங்கே கட்டுவாங்கன்னு தெரியாது, கூடிய சீக்கிரம் கட்டணும். நான் அவங்கள நான் அவரை டெய்லி போய் இல்லை வார வாரம் வியாழக்கிழமை போய் அவரை தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப அவர் கோவில் சித்தூரில் கட்டணும்னு வேண்டினேன். அந்த மாதிரியான ஒரு மெடிடேஷன் பண்ணப்போ ஒரு அஞ்சு வருஷத்தில் ராகவேந்திரர் கோயில் கட்டிட்டாங்க. ஜெண்டாமானு ஸ்ட்ரீட்னு இருக்குங்க. அப்போது திருப்பதிக்கு போகிறவங்கெல்லாம் வந்து அங்கே தங்கிட்டு கால்நடையாக வரவங்க தங்கிட்டு அங்கேருந்து திருப்பி திருப்பதிக்கு நடந்து போவாங்க. அது ஒரு மடம் மாதிரி இருந்தது. அந்த மடத்தை ராகவேந்திரர் கோயிலாக கட்டி அஞ்சாவது வருஷமே நிஜமாகவே அவரை இங்கேயும் ஒருத்தர் வந்து சேரணுமே அவரை நினச்சேன். அதே மாதிரி ஜெண்டாமானு ஸ்ட்ரீட்டில் இன்றைக்கி ராகவேந்திரர் கோயில் பெரிய அளவில் நல்லா விமர்சையாக கும்பிட்டுட்ருக்கோம். அப்போ அவர்கிட்ட போய் நான் விண்ணப்பம் வச்சு நான் கும்பிட்டா மாதிரியே கிடச்சிட்டிங்கப்பா, இங்கே வந்து நான் சேவிக்கிறேன். எங்களுக்கும் ஒரு சி எங்களுக்குன்னு ஒரு வீடு ஒன்று சின்னதாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி ஒரு வீடு கட்டினாங்க. அந்த வீட்டுக்கு எல்லாரும் சொன்னாங்க அவர் பேர் உங்கள் பேர் இப்படிலாம் வைக்கணும். அப்பயும் நான் இது கடவுள் ராகவேந்திரர் குருவால் கிடைச்ச வீடு, sri raghavendra நிலையம்னு தான் வைக்கணும். இன்றைக்கும் எங்கள் வீட்டு வெளியே வந்து sri raghavendra நிலையம்னு தான் இருக்கும். அது அவர் போட்ட இது, அவர் அவருடைய வீடு sri raghavendra நிலையம். அந்த ஃபோட்டோவோட அவங்க ஏன்னா ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு அடியும் ஒரு நம்மளுடைய குலதெய்வம் இருக்கும். ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு குருமாரை கெட்டியாக பிடிச்சிக்கினாதான் மெடிடேஷனில் நம்ம ரீச் ஆக முடியுன்றதை நான் அவர்கிட்ட உணர்ந்தேன். எப்போ மெடிடேஷன் தியானம் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு guru ராகவேந்திரர் பண்ணிவிட்டு பண்ணனா கரெக்டாக அவர் வந்து எனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். இந்த ஸ்கூல் நான் இப்போ வந்து இங்கே வந்து கேம்ஃபோர்ட் ஸ்கூலு என்ற குரூப் ஆஃப் ஸ்கூலில் கோஆர்டினேட்டராக இருக்கிறேன். அகாடமிக் கோஆர்டினேட்டராக ப்ரைமரியில் இருக்கேன். இந்த இந்த அடியை கூட அவர் தான், நீ ஏன் இருக்க வீட்டில் இவ்வளோ படிச்சுட்டு பதினஞ்சு வருஷமாக இந்த ஸ்கூலில் வந்து ஒரு சேவையாக, நம்ம வந்து பணம் ஒரு பக்கம்னாலும் நம்ம ஒரு சேவை இதுவாக இங்கே இருக்கிற குழந்தைங்களாம் நம்ம குழந்தைங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சேவையில் இருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரும் எதனா காணா போச்சுனா காண அப்போ நான் சொன்னது, ஒரு ஒரு டாக்டரும் எப்படி ஒரு ஒன்றுத்தில் எக்ஸ்பர்ட்டோ, ராகவேந்திர சுவாமி காணாமல் போனதை கிடைக்கிறது விற்கிறதுல ஒரு எக்ஸ்பர்ட்டு. இது நான் சொன்னப்போ எல்லாரும் அது யாருனாங்க, அது ஜன்னாமான சொல்லி இப்போ தான் திறந்துருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் ஒன்றும் வேணாம், இப்போ நம்ம கும்பிடுற நம்ம இப்போ ரூமில் ஆஃபீஸ் ரூமில் இருக்கு இல்லையா, அவரை நினச்சி ஒரு அஞ்சு ரூபாய் வைங்க, உங்களுடைய காணாமல் போகிற பொருள் கிடச்சிரும். அப்போ அந்த அஞ்சு ரூபாய் எடுத்துன்னு போய் ராகவேந்திர சுவாமி உண்டியில் போடுங்க, உங்களுக்கே அப்போ தான் நம்பிக்கை வரணும். எல்லாரும் இது ஒரு தமாஷா எடுத்துக்கிறாங்க, ஏன்னா இது செயின் காணா போச்சுன்ற வீடெல்லாம் தேடிட்டோம் கிடைக்கல. வச்சு அந்த டீச்சரும் நிஜமா இது மாதிரி நாலு இன்சிடென்ட் நடந்தது, எல்லாருமே காணா பொருட்கள் பொருள் கிடச்சிது. அப்போது ராகவேந்திர சுவாமி காணாமல் போன பொருளுக்கு ஒரு எக்ஸ்பர்ட், எப்படி ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டோ அவர் நம்மளுக்கு எது கிடைக்கலையோ அவரை கும்பிடும்போது அது நமக்கு கிடைக்க வச்சிடுறாரு. அதே மாதிரி ஒரு சின்ன இன்சிடெண்ட், ஒரு பையன் இங்கேருந்து தெரியாமல் வீடு தெரியாமல் போயிட்டான். அப்போ எல்லா எனக்கும் ஹையர் அத்தாரிட்டி இருக்கிற போது அந்த அம்மா வந்து பயந்துட்டாங்க, அந்த பையன் எப்படி மிஸ் ஆனான்ட்டு. அந்த ஒரு செகண்டு மேம் எனக்காக நம்பி ஒரு ஃபைவ் ருபீஸ் கொடுங்க, நான் சாமிக்கிட்ட வைக்கிறேன், நீங்கள் நிறைய வேறு சாமி வெங்கடேஸ்வரமா எல்லாம், இவர் ஒரு குருமார், ஒரு அஞ்சு ரூபாய் உங்கள் கையில் கொடுங்க, ஏன்னா நீங்கள் தான் ஹையர் அத்தாரிட்டி, நானும் உங்களுக்கு இருக்கேன், நீங்கள் கொடுத்தா அந்த பையன் கண்டிப்பாக இப்போவே அஞ்சு நிமிஷத்தில் கிடைப்பான். அவருடைய டைமிங் மூணு நிமிஷம், மூணு நாலு இல்லை மூணு ஹவர் இப்படி. ஏன்னா குருமார்களோட எண்ணு மூணு, அந்த மூணு சே மூணு விஷயத்தில் நம்ம கிடச்சிடும் மேம். வித்தின் தேர்ட்டி மினிட்ஸில் அவன் கரெக்டாக எங்கே இருக்கிறான்னு அழகாக கூட்டிட்டு வந்துட்டான். அப்போ தான் எல்லாருக்குமே வந்து ஓ இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமாயிடுச்சு ஸ்கூலில் மொத்தமே அந்த முப்பது டீச்சரும் அப்போ எப்படி மேம் இது நடக்குதான். அவர் வந்து எங்கே இருந்தாலும் நமக்கு கண்ணை மறைக்கும், அந்த இடத்த காட்டிடுவார். அவ்வளோ ஒரு இதுனப்போ எல்லாருமே எதனா ஒரு விஷயம்னா ஃபஸ்ட்டு அவங்க குலதெய்வத்தை கும்பிடுறாங்க. அட் the same time இன்றைக்கும் ராகவேந்திர சுவாமினா அவ்வளோ ஒரு பிரபலியமாக என்னால் முடிஞ்ச சேவை, அதாவது ஒரு குருமாரை நம்ம பிடிச்சிக்கணும்னா தான் அவங்க வழிகாட்டுவாங்க. எவ்வளோதான் நம்ம குலதெய்வம் இருக்குது, நமக்கு எல்லா தெய்வங்களும் அம்மன் எல்லாம் கும்பிடும். பட் ஒரு குருமார் தான் வெளிச்சம் டார்ச் லைட் மாதிரி நம்மளுக்கு போட்டு காட்டி நம்மளை சரியான பாதையில் கூட்டிகிட்டு போகணும். அந்த குருமார் இப்போல்லாம் நம்ம எங்கே போய் ஒரு ஒரு ஜென்டியில் நிறைய பேர் நிறைய இடத்துல குருமார்களாக இருக்கிறாங்க. பட் ஆனால் நம்ம இப்போ இருக்கிறதுக்கு அவருடைய இதுவை சேவை பண்ணிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இல்லாத அவருடைய படத்தை வச்சு அவரை நினச்சி தியானம் பண்ணுறது, அவரே வந்து பேசுகிறாரு, அவரே எல்லாம் செய்கிறாரு, அவர் நமக்கு டார்ச் மாதிரி வழி காட்டி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறாரு இன்றைக்கும். அதை நிறைய எங்கள் நான் இருக்கிற ஸ்கூலில் நம்பிட்டு இருக்காங்க. எங்கள் ஏரியா மொத்தமே என்னால் முடிஞ்சது ராகவேந்திர சுவாமி பற்றின என்னால், அதாவது யாருக்குன்னா எதனா ஒன்று ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் தான் கொடுத்தேன். ஏன்னா நான் நிறைய பேசிகிட்டே இருந்தால் அவங்களுக்கு போர் அடிக்குமோன்னு தான் ரெண்டு எக்ஸாம்பிள். ஒரு பையன் கா ஆ இன்னும் ஒரே ஒரு ரொம்ப முக்கியமான எக்ஸாம்பிள் ஞாபகம் வருது. ஒரு இருபது வருஷம் முன்னாடி எங்கள் ஹஸ்பண்டோட கூட பக்கத்துலேயே ஒரு ஷெட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பையன் வந்து சடனாக காணா போயிட்டான். அவன் பதினஞ்சு வயசு பையன் எப்படி போயிருப்பான்? அவங்க எங்கெங்கேயோ போய் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் குறி கேட்டாங்க, மை போட்ட இடத்துல பையன் எங்கே இருக்கிறாங்கன்னு தேடுறாங்க, இடம் காட்டுது, எதுவுமே தெரியலையேன்னு அழுகுறாங்க. அப்போ சடனாக ஒன் மந்த்து கழித்து இவர்கிட்ட சொன்னப்போ எங்கள் மிஸ்ஸஸ் வந்து ஏதோ சொல்லுவோம், ராகவேந்திர சுவாமி எல்லாமே நடந்துரும்ப்பா. நான் சொல்கிறது இருபது வருஷம் முன்னாடி நடந்த இது இது இன்சிடெண்ட்டு. அந்த அண்ணனுக்கு வந்து கூப்பிட்டு இங்கே ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க, ராகவேந்திர சுவாமி கோவில், நீங்கள் போயிட்டு பதினோரு நாள் ஒரு தேங்காய் உள்ளே வச்சுட்டு நிஷ்டையாக அவன் என் பையன் வந்து சேரணும், என் பையனை வந்து கொடுத்துரு, அந்த பையனை சொல்லி சுற்றுங்க, காணாமல் போன உங்கள் பையன் வருவானே, நிஜமாக அவன் கிடைக்கணும்னு நானும் அவரை ப்ரே பண்ணேன். ஏன்னா அவர் மூலியமாக எங்கள் வீட்டில் அவர் வச்சிருக்க கம்பெனியை இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிய வரும் இல்லையா, எதனால் அந்த பையன் போயிட்டான், அவன் வந்துட்டானா, இதுவும் ஒரு நல்ல ஒரு இது தானே சொல்லிட்டு அந்த இதுக்காக ராகவேந்திர சுவாமியை ப்ரே பண்ணேன். அவர் பதினோரு நாள் நம்ம சொன்னதை வச்சு நம்பிக்கை பத்தாவது நாள் ஏதோ ஒரு லேண்ட்லைன்லேருந்து கம்பெனி லேண்ட்லைனுக்கு ஃபோன் வருது. அப்போ அந்த ஃபோன் செல்ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது. லேண்ட்லைனுக்கு ஃபோன் வந்தது. அப்பா நான் இங்கே ஒரு ரூபா காசு போட்டு பேசுகிறேன், நான் ஹைதராபாத்தில் இருக்கிறேன்ப்பா, நான் தெரியாமல் நீ படி படினதுனால நான் கோச்சிட்டு வந்துட்டேன்ப்பா, நான் நான் எப்படின்னா ரயில் ஏறி வந்துடுறேன், காசு இல்லை, நான் எப்படின்னா வந்துடுறேன்ப்பான்னு. எந்த ரயில் ஏறுறேன்னு சொன்னாங்க. அவன் சொன்னோடனே எங்கன்னா டிடிஆர் இருந்தாலும் சொல்லு, நான் பணம் கட்டுறேன்னு அவர் போய் காச்சிக்குடா ட்ரெயின் இங்கே வந்து நிற்கும். அந்த ட்ரெயின் ஆண்ட போய் நிற்கிறார் அவர். கரெக்டாக பையன் இறங்குறான். பத்தாவது நாள் பதினோராவது நாள் கூட இல்லை சார். அந்த விஷயம் அந்த ஏரியா மொத்தமே எங்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. எதனா நீ படி படின்னு சொன்ன நான் சினிமாவில் போய் சேர்ந்துடலாம், அந்த டேலண்ட் இருக்குது இல்லையான்னு போயிட்டேன்ப்பா, தப்பு பண்ணிட்டேன்ப்பா, திருப்பி எனக்கு என்னமோ திடீர்னு எனக்கு மூணு நாளாக எனக்கு மனசு அப்பா கிட்ட போயிடுன்னு தோணுச்சு, வந்துட்டேன்ப்பா நானும் சொ அப்போ அவருடைய நம்ம கும்பிட்ட செயல் அவர்கிட்ட போய் அவனை ரீச் ஆகி அவனுடைய mind இல் அப்பா கிட்ட போ சொல்லி வச்சது நம்முடைய குரு ராகவேந்தர்னு நல்லா தெரிஞ்சிட்டோம். அந்த ஃபேமிலி மொத்தம் அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கோயிலை சுற்றி பதினோராவது நாள் பெரிய பூஜை பண்ணாங்க.
இன்றைக்கி அந்த பையன் படிப்பு வரல, அவனுக்கு படிப்பு வராதனால திட்டினாங்க, இவ்வளோ இது இருந்தீங்கன்னா அப்போ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சேருங்கோ, படிப்பு வரல ஏதோ ஒரு தொழில் அவன் கற்றுக்கிறான் இல்லைன்னு அவன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்து இன்றைக்கி ஃபாரினில் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான். ஆஸ்திரேலியாவில் ஹோட்டலில் தான் செய்கிறான். படிப்பு வரல, படிப்பு வராத எல்லாருமே ஒன்றும் தாழ்வு. அவனுடைய டேலண்ட் எதுவோ அதை ப்ரூவ் பண்ணி இன்றைக்கி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாரித்து அவனுக்கு ஒரு குழந்தை, அவனுக்கு ரெண்டு பசங்க பிறந்து இப்போ சித்தூர் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தான்னா கோயிலை சுற்றிட்டு போகிறான், கோயிலுக்கு எதிராக காணிக்க போட்டு. ஸோ அப்படி இது மாதிரியான இன்சிடெண்ட்டுகள் நிறைய நடந்தது. அதில் இது எங்கள் ஹஸ்பண்ட் தரப்பில் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இன்றைக்கும் கிடைக்கணும் எதனான்னா எங்கள் வீட்டில் அவரே சொல்கிறது, எங்கள் பசங்கோ, எங்கள் ஒருத்தன் மும்பையில் இருக்கான், ஒருத்தன் கேரளாவில் இருக்கான், எதனா ஒன்று கிடைக்கலன்னா அவரை நினச்சாக்கா அவங்களுக்கு வேலையோ கல்யாணமாகி நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு எல்லாம் என்னுடைய குரு ராகவேந்திரனுடைய அருளால். இதனால் நீங்கள் எதை சொல்கிற வரேன்னா, யாராவது ஒரு குருவை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை போடுறோம், அம்மன் கோயில் சுற்றுறோம், நானும் சுற்றுறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனால் வாழ்க்கையில் ஒரு குரு தேவை நம்மளுக்கு, வெளிச்சம் காட்டுறதுக்கு கண்டிப்பாக தேவை. அந்த குருவா ராகவேந்திர சுவாமியை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதுக்காக எனக்கு இப்போ மூணு கோடி வேணும் கொடுப்பா ராகவேந்திரனா கொடுப்பா. நம்மளுடைய சக்திக்கு நம்ம எந்த நிலமையில இருக்கிறோமோ அதுக்கு கொஞ்சம் ஒரு படி மேலே கேட்கணுமே தவிர, நான் இன்றைக்கே ஒரு பெரிய ஆடி கார் வாங்கணும்னு இல்லை, எனக்கு சாதாரண ஒரு செகண்ட் ஹேண்டோ இல்லை ஒரு சின்ன காரோ வேணும்ப்பா எனக்கு, ஏன்னா என்னை கூட்டிகிட்டு போகிறது ஒரு டாக்டர்கிட்ட எனக்கு கார் வசதி வேணும்னு அப்படி கேட்கணும். அளவுக்கு மீறி ஆசையும் படக்கூடாது. நம்மளுடைய தகுதிக்காக கொஞ்சம் லெவலில் அவள்கிட்ட வேணாம், கண்டிப்பாக எல்லாருக்கும் செய்வார். இதை வந்து உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா எட் என்னுடைய எட்டாவது ஒன்பதாவது வயசுலேருந்து இன்றைக்கி எனக்கு ஐம்பத்தாறு வயசு. என்னால் முடிஞ்ச சேவையை செஞ்சிகிட்டு இருக்கேன். அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். எனக்கு ராகவேந்திர நிலையம் கொடுத்தாரு. இன்றைக்கும் என் பசங்க எங்களெல்லாம் வந்து வழி நடத்தி போகிறாரு. நீங்களும் வழி நடத்தி போகணும். உங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் சிறக்கணும்னா ஸ்ரீ குரு ராகவேந்திரரை வணங்கி அவரை பின்தொடர்ந்து செல்லுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வெளிச்சம் காட்டி வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவார்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே, அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே, அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. தாயும் அவரே தந்தை அவரே, தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. தாயும் அவரே தந்தை அவரே, தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. மாய உருவில் வந்திடுவார், மாற்றம் காட்டி மறைந்திடுவார். மாய உருவில் வந்திடுவார், மாற்றம் காட்டி மறைந்திடுவார். எண்ணிய எண்ணம் ஈடேற உண்மையில் rayaru ஐ நம்பிடு. எண்ணிய எண்ணம் ஈடேற உண்மையில் rayaru ஐ நம்பிடு. உண்மையில் rayaru ஐ நம்பிடு, உண்மையில் rayaru ஐ நம்பிடு. ஆ.
ஆ.